ಇನ್ನೂ ಅರವತ್ತು ಡರ್ಬೈ ಎಂಬೂಟು ಇಪ್ಪ ಮುಪ್ಪ ಇನ್ನೂಟ ಮುಪ್ಪ ಇನ್ನೂಟ ಮುಪ್ಪ ಇನ್ನೂಟ ಮುಪ್ಪ ನೂತು ಡಬ್ಬೈ ಎಂಬೈ ತೊಂಬೈ ಇನ್ನೂರು નોટ 150 બટ 70 80 90 100 રૂપિયાની 120 પાંચે ઓપ ઓપ 100 નોટ 150 બટ 100 70 નોટ 70 80 નોટ 100 90 120 નોટ 90 240 નોટ 224 முன்னூற்றி யாருடைய நானூறு பதி முப்பை நாலு ஏன்னா நானூற்றி முன்னூற்றி நூற்றாப்பை

200 રૂપિયા 80 રૂપિયા 70 રૂપિયા 900 રૂપિયા 110 રૂપિયા પ્રતિ મૂળ પોએ 90 950 950 અને 950 940 90 ના 30 40 50 60 70 30

180 80 89 90 230 80 90 10 10 10 10 183 480 45 50 350 120 79 310 20 30 330 45 நூற்றி இருபது முப்பது நாலு யாபை அறுபது எப்படி நானூற்றி எண்பத்தி தொம்பது ஐந்து வந்து ஐந்து வந்து நல்ல ஐந்து வந்து நாலு ஐந்து வந்து நலபை ஐந்து வந்து நலபை நல்லாயிருந்து ஐந்து நலபை நாலு நல்லாயிரு நாலு பை நாலு முன்னோடு அல்லது முப்பது முப்பது நாலு பை ஏழு பை நாலு பை முன்னோடு அல்லது முப்பது முப்பது நாலு பை ஏழு பை ノール飛んばい。